என் கணவருக்கு பிறகு நாங்கள் இருக்கிறோம், இந்த சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முறையாக வந்து எங்ககிட்ட ஒரு அனுமதி வாங்கி தான் அவர் பண்ணியிருக்கணும். இதை தவறி இருக்கிறார். நான் வந்து இப்போ காடுவெட்டி குருவுக்கு எதிராகவோ அல்லது வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராகவோ நான் இந்த வழக்கை நான் தொடங்கலை. என் கணவரை எங்ககிட்ட அனுமதி பெறாமல் எதுக்கு எடுத்தீங்கிற கேள்வி தான் நான் கோர்ட்டில் வச்சுருக்கேன். அது வந்து கோர்ட்டு வந்து எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். எங்கள் எங்கள் எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் அவருடைய வாழுங்காலத்தில் நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறோம். அதிரடிப்படையால் பல வழக்குகளை வாங்கியிருக்கிறேன், பல செயல் தண்டனைகளை அனுபவிச்சிருக்கிறோம். அதை அவர் சார்ந்த கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் அவர் பேரை வைத்து எல்லாரும் இவர் கௌதமு மட்டுமல்ல, இவங்க மக்கள் தொலைக்காட்சியில் எடுத்த பிறகு தான் ராம்கோபால் வர்மா எடுத்தார். அதன் பிறகு ஏ ஆர் ரமேஷ் வனயுத்தன்னு ஒரு படம் எடுத்தார். அது மிகப்பெரிய எங்கள் புருஷனை வந்து தப்பாக சித்தரிக்க காட்டப்பட்டது. அதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் வழக்கு நடத்தினேன். நிறையா சீன்களை வந்து ரொம்ப மோசமாக என் கணவர் சித்தரித்து காட்டினாங்க. அதில் வந்து ஒரு முப்பது நாற்பது சீனை நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் ப்ரீ ஷோ ரெண்டு டைம் போட்டு காட்ட சொல்லி அந்த ப சீனெல்லாம் கட் பண்ண வச்சோம். அவ்வளோ ஒரு தனி ஒரு பெண்ணாக இருந்து நான் இவ்வளோ போராட்டத்தை என் கணவருக்கு பிறகு நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன். ஒரு ச இவங்க வந்து இந்த சமூகத்து மேலே அக்கறை இருக்கிறவங்க, இவங்க வந்து இவங்க இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க, இவங்க வந்து முறையாக எங்ககிட்ட அனுமதி வாங்கி செஞ்சாதானே பிற மொழி பேசுகிறவங்க வந்து அந்த தவறை செய்ய மாட்டாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.